வணக்கம். பத்திரப்பதிவு சம்பந்தமாக சமீபத்திய செய்தித்தாள்களில் வந்த ஒரு முக்கியமான தகவலை உங்களிடம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நீர்நிலை புறம்போக்கு, கோவில் நிலங்கள் இது போன்ற அரசுக்கு சொந்தமான நிலங்களை போலி மோசடி ஆவணங்களை பயன்படுத்தி தனியார் பெயரில் பத்திரப்பதிவு செய்வதை தடுப்பதற்கு புதிய வழிமுறை நடவடிக்கைகளை பதிவுத்துறை எடுத்திருப்பதாக அந்த செய்தியில சொல்லியிருக்காங்க. அந்த நடவடிக்கைகள் வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம் வாங்க. முதலில் கோவில் நிலங்கள், நீர்நிலை புறம்போக்கு நிலங்கள் இது போன்ற அரசுக்கு சொந்தமான நிலங்களின் வழிகாட்டி மதிப்பு கைட்லைன் வேல்யூ நீக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து இது போன்ற அரசு நிலங்களுக்கு தமிழ் நிலம் மென்பொருள் சாப்ட்வேர்ல வந்து தனி அடையாள குறியீடு கொடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து முக்கியமான அப்டேட் அது என்ன அப்படின்னா, ஒரு சொத்தை பத்திரப்பதிவு செய்வதற்கு பதிவுத்துறையோட வெப்சைட்ல அந்த சொத்தினுடைய சர்வே நம்பர், சர்வே எண்ணை உள்ளீடு செய்யும் போது அந்த சொத்து அரசுக்கு சொந்தமான நிலமா என்பதை தானியங்கி முறையில் ஆட்டோமேட்டிக்காகவே தமிழ் நிலம் மென்பொருளில் சரிபார்ப்பதற்கான வசதியை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லியிருக்காங்க. இப்போது உதாரணமாக ஒரு சொத்தினுடைய சர்வே நம்பரை வந்து பதிவுத்துறை வெப்சைட்ல உள்ளீடு செய்யறாங்க, என்ட்ரு பண்றாங்க. அப்படி உள்ளீடு செய்து ஆட்டோமேட்டிக் தானியங்கி முறை சரிபார்ப்புக்கு பின் அது வந்து அரசுக்கு சொந்தமான நிலமாக இருக்கும் பட்சத்தில் பத்திரப்பதிவிற்கான அடுத்த கட்ட மூவ், அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அந்த வெப்சைட்ல போக முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதனால முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பத்திரப்பதிவுக்கான டோக்கன் பெறும் முன்பே இந்த போலி ஆவணங்களை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே தனியார் நிலத்தை வந்து பத்திரப்பதிவு செய்யணும், அதற்கான சர்வே நம்பரை பதிவுத்துறை வெப்சைட்ல உள்ளீடு செய்யறாங்க அப்படின்னா அவர்கள் தனியார் நிலத்தை பத்திரப்பதிவு செய்வதற்கு பதிவுத்துறை வெப்சைட்ல மூவ் பண்ணிட்டு கடைசியாக டோக்கன் வாங்கிவிட்டு டோக்கனை வைத்து பத்திரப்பதிவு செய்யும். அரசு நிலங்களை போலி ஆவணங்களை பயன்படுத்தி தனியார் பெயரில் பத்திரப்பதிவு செய்வதை தடுப்பதற்காக மட்டுமே பதிவுத்துறையோட வெப்சைட்ல டோக்கன் பெறுவதற்கு முன்பே தடுப்பதற்கான வசதியை கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.